அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எட்டு தொகை நூல்களில் இருந்து வரக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல எட்டு தொகை நூல்கள்ல இருந்து வரக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள் அதை ஒவ்வொன்றத்தையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி, எட்டு தொகை பாடல்களில் அடியளவால் மிக சிறிய பாடல் எது? ஐங்குறுநூறு. சரிங்களா? ஐங்குறுநூறு பாடல்களின் அடி அளவு என்ன? எட்டு தொகை நூல்களிலே மிகவும் சிறிய பாடல்னு சொன்னா ஐங்குறுநூறு. அப்படின்னா அதனுடைய அடியளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3 அடி சிற்றிலையும் 6 அடி பேரிலையும் கொண்டது. 3 முதல் 6 அடி வரை. ஐங்குறுநூறு யாரால் தொகுக்கப்பட்டது? ஐங்குறுநூறு பாடல் யாரால் தொகுக்கப்பட்டது? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அவர்களால் தொகுக்கப்பட்டது. ஐங்குறுநூறு பாடல்களை பாடிய ஆசிரியர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஐங்குறுநூறு பாடல்களை பாடிய ஆசிரியர்கள் மொத்தம் 5 பேர் பாடினாங்க. அகப்பொருள் வைக்கும் நூல்கள் மொத்தம் எத்தனை? எட்டு தொகை நூல்கள்ல அகப்பொருள் உரைக்கக்கூடிய நூல்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்கிறாங்க. 5 நூல்கள். சரிங்களா? அடுத்த கேள்வி, எட்டு தொகை நூல்களில் புறப்பொருள் உரைக்கும் நூல்கள் மொத்தம் எத்தனை? எட்டு தொகை நூல்கள்ல புறப்பொருள் உரைக்கக்கூடிய நூல்கள் மொத்தம் எத்தனை? புறப்பொருள் உரைக்கக்கூடிய நூல்கள் மொத்தம் 2 தான். ஒன்று பதிற்று பத்து, இன்னொரு புறநானூறு. சரிங்களா? அகமும் புறமும் சேர்ந்து வரக்கூடிய நூல் பரிபாடல். நற்றிணை அமைந்துள்ள பாடல்கள் மொத்தம் எவ்வளவு? நற்றிணையில அமைந்துள்ள பாடல்கள் மொத்தம் எவ்வளவுன்னு கேட்கிறாங்க. 400 பாடல்கள். 400 பாடல்கள்ல 9 அடியிலிருந்து 12 அடி வரை இருக்கும் நற்றிணை. சரிங்களா? நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அவர்கள். அடுத்தது, நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர்கள் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அந்த பாடல்களை எல்லாம் மொத்தம் எத்தனை பேர் பாடியிருக்காங்க அப்படின்னா மொத்தம் 175 புலவர்கள் பாடின பாடல் அது. அடுத்த கேள்வி, கலித்தொகை பாடல்கள் எந்த பாவினால் அமைந்தவை? எட்டு தொகை நூல்கள்ல களிப்பாவினால் பாடப்பட்ட ஒரே நூல் கலித்தொகை. அந்த பாவகையினாலே அதற்கு பெயர் பெற்றது அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பார்த்திருந்தோம் இல்லைங்களா? ரைட். கலித்தொகை பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? கலித்தொகை பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மொத்தம் 150 பாடல்கள். அடுத்தது, கலித்தொகை பாடல்களை தொகுத்தவர் யார்? கலித்தொகை பாடல்களை தொகுத்தவர் யார்? நல்லந்துவனார். இந்த கலித்தொகை பாடல்கள் மொத்தம் எத்தனை பேர் பாடினாங்க அப்படின்னாக்க 5 பேர் பாடினாங்க. பாலைக்களி, முல்லைக்களி, நெய்தல் களி, குறிஞ்சிக்களி, மருதக்களி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் 5 தனியாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு புலவர்கள் பாடினார்கள் என்பதையும் முன்னாடி நம்ம பார்த்திருந்தோம் இல்லைங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அகநானூறு பாடல்களை தொகுத்தவர்.
அகநானூறு பாடல்களை தொகுத்தவர் யார்? உருத்திர சண்மகன். உருத்திர சன்மன். அகநானூறு பாடல்கள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? அகநானூறு பாடல்கள் மொத்தம் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒன்று களிற்றியானை நிரை 120 பாடல்களாகவும், இரண்டாவது மணிமிடை பவளம் 180 பாடல்களையும், நித்திலை கோவை 100 பாடல்களும் என்றவாறு 3 பிரிவுகளாக களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை பிரிக்கப்பட்டுள்ளது. அகநானூற்றில் ஒற்றை எண்ணால் அமைந்த பாடல்கள் எந்த திணைக்குரியவை? ஆக எட்டு தொகை நூல்களில் பாடல்களில் என்ன வைத்து அது எந்த திணைக்குரியது அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே புத்தகம் அகநானூறு அப்படிங்கிறத. ஒற்றை எண்ணாக வரும் பாடல்கள் பாலை திணைக்குரியன. 4, 14, 24 என்ற எண்ணுடன் முடியவை முல்லைத்திணை பாடல்கள் என்றும், 6, 16, 36 என முடியக்கூடிய 6இல் முடியக்கூடியதெல்லாம் மருதத்திணை பாடல்களும், 2, 8 அப்படின்னு முடியக்கூடியதெல்லாம் பார்த்தோம்னா குறிஞ்சி திணை பாடல்களும், 10 10 முடியக்கூடிய பாடல்கள் எல்லாம் நெய்தல் திணைன்னு சொல்லி நம்ம முன்னாடி பார்த்திருந்தோம் இல்லையா? அடுத்தது நெடுந்தொகை என்பது எந்த நூலை குறிக்கும்? நெடுந்தொகை என்பது அகநானூற்றை குறிக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயர். எட்டு தொகை நூல்களில் சேர அரசர்களை பற்றி, எட்டு தொகை நூல்களில் சேர அரசர்களை பற்றி சிறப்பித்து கூறக்கூடிய நூல் என்ன? பதிற்று 10. சரிங்களா? ரைட். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதிற்று 10 பாடல்கள் எந்த திணையில் அமைந்துள்ளன? பதிற்று 10 பாடல்கள் எந்த திணையில் அமைந்துள்ளன? இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? அந்த கேள்வி பார்க்கும்போது சேர அரசர்களை பற்றி கூறக்கூடிய நூல் பதிற்று 10 அப்படின்னா ஒரு அரசர்களை பற்றி கூறுது அப்படின்னாக்க அது பாடான் திணையில தான் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த பதிற்று 10 பாடான் திணையில் அமைந்த ஒரு நூல். எட்டு தொகை நூல்களிலே ஒரே திணையில் அமைந்த நூல் அது பதிற்று 10 பாடான் திணையில் அமைந்தது. பரிபாடலில் முருகனுக்கும் காளிக்கும் எவ்வளவு பாடல்கள் உள்ளன? பரிபாடலில் முருகனுக்கு 31 பாடலும் காளிக்கு ஒரு பாடலும் பாடப்பட்டுள்ளது. பரிபாடலில் மொத்தம் எவ்வளவு பாக்கள் இருக்கின்றன? பரிபாடலில் மொத்தம் எவ்வளவு பாக்கள் இருக்கிறது? மொத்தம் 70 பாக்கள், 70 பாடல்கள் பாடப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நமக்கு 22 பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். பாலைக்களியை பாடியவர் யார்?